நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் TV சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, சர்க்குலேட்டட் நாணயம் பற்றி பார்க்க போகிறோங்க. 5 ரூபாயிலையும் 10 ரூபாயிலையும் மக்கள் புழக்கத்துக்கு வராத சில நாணயங்களை பற்றி பார்ப்போம். அந்த நாணயங்கள் உங்கள்கிட்ட இருந்தால் மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள், இல்லைன்னா கால் பண்ணுங்கள். சரிங்களா? டிஸ்கிரிப்ஷன்லேயும் தம்ப்லைன்லேயும் கொடுத்துருப்பேன் நம்பரு, அதுக்கு கால் பண்ணுங்கள். சரிங்க, நாம் வீடியோக்குள்ளே போவோமா? இந்த நாணயம் பார்த்திங்கன்னா 2014 60 இயர்ஸ் ஆஃப் கொயர்பாட் அப்படிங்கிற பேரில் அடிக்கப்பட்ட நாணயங்க. 1953, 2013. சரிங்களா? இந்த நாணயம் வந்து அன்சர்க்குலேட்டடில் விட்டுருக்காங்க. 60 ரூபாயும் 10 ரூபாயும் சேமிப்பு நாணய சேகரிப்பாளர்களுக்காக இதை வெளியிட்டிருக்கிறாங்க. இதே காயின் 10 ரூபாயிலையும் இருக்குது. அது வந்து மக்கள் புழக்கத்தில் இருக்கிற நாணயம், அது வந்து அவ்வளோவா விலை போகாது. இந்த ப்ரூஃப் செட்டில் இருக்கக்கூடிய நாணயம்தான் உங்களுக்கு நல்ல விலை போகும். நல்ல விலைன்னா இதோட மார்க்கெட் ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய்ங்க. இந்த 10 ரூபா நாணயம் ப்ரூஃப் செட்டில், நல்லா கேட்டுக்கோங்க, கவனிச்சுக்கோங்க. ப்ரூஃப் செட்டில் இருந்தால் 5000 ரூபாய். நீங்கள் வந்து உங்கள் புழக்கத்தில் இருக்கிற நாணயத்தை வச்சுட்டு இதை பார்க்காதீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நல்லா கவனிப்பாக உற்று கவனித்து கேளுங்க. சரிங்களா? இது வந்து அன்சர்க்குலேட்டட் நாணயம், ப்ரூஃப் செட்டில் இருக்கக்கூடிய இந்த நாணயம் தான் 5000 ரூபாய். இப்போ நாம் பார்க்க போகிறது ஆசாரியா துளசி பர்த் செஞ்சுரி நாணயங்க. 1914 டு 2014 அப்படின்னு இருக்குங்க. அதாவது 100வது வருஷத்தை, அவர் பிறந்து 100வது வருஷத்தை கொண்டாடுற விதமாக இது வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த நாணயம் 5 ரூபாய் வந்து நிறைய வெளியிட்டிருக்காங்க மக்கள் புழக்கத்துக்காக. அது விலை போகாது, எல்லாமே காமன் தான். இது வந்து 10 ரூபாயிலும் 60 ரூபாயிலும் வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் அந்த 2014 வாங்கியிருந்தீங்கன்னா, அந்த 60 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் இந்த ப்ரூஃப் செட்டில் வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கு இதனுடைய மதிப்பு வந்து 5500 ரூபாய்ங்க.
நல்லா கேட்டுக்கோங்க. 5 ரூபாய்க்கு இல்லை, 10 ரூபாய்க்கு 60 ரூபாயும், இது ரெண்டு நாணயங்களும் சேர்த்து 5500 ரூபாய்ங்க. சரிங்களா? நீங்கள் 5 ரூபாய் நாணயங்களுக்குன்னு நினச்சிக்காதீங்க. உங்கள்கிட்ட இந்த ப்ரூஃப் செட் இருந்தால் கான்டாக்ட் பண்ணுங்கள். மௌலானா அபுல் கலாம் ஆசாத், சரிங்களா? இவருடைய 125வது நினைவு பிறந்த நாள் நினைவு நாணயங்க இது. சரிங்களா? இது வந்து 20 ரூபாயிலையும் 5 ரூபாயிலையும் வெளியிட்டிருக்காங்க. 5 ரூபாயில் மக்கள் சர்க்குலேஷனுக்கும் விட்ருக்காங்க, அதாவது பொது புழக்கத்துலேயும் விட்டுருக்காங்க, ப்ரூஃப் செட்லேயும் கொடுத்துருக்குறாங்க. ப்ரூஃப் செட்டில் கொடுத்தது வந்து 20 ரூபாயும் 5 ரூபாயும். நீங்கள் இதை ப்ரூஃப் செட்டில் வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைய விலை இதுக்கு 6000ங்க. அதாவது ப்ரூஃப் செட் நாணயங்களுக்கு மட்டும், மக்கள் சர்க்குலேஷனில் இருக்கிற நாணயங்களுக்கு கிடைக்காது. Birth century of Begum Akhtar அப்படிங்கிற நாணயங்க. இவங்களுக்கு 100 ரூபாயிலையும் 5 ரூபாயிலையும் நாணயம் வெளியிட்டிருக்கிறாங்க, நினைவு நாணயம். அதாவது இவங்க பிறந்த நாளை 100 வருஷம் கடந்ததை நினைவு கூறும் விதமாக வெளியிட்ட நாணயங்கள் இவை. இது வந்து அன்சர்க்குலேட்டட்லேயே வந்திருக்குது, மக்கள் புழக்கமான சர்க்குலேஷனுக்கும் வந்திருக்குதுங்க. மக்கள் புழக்கத்துக்கு விட்ட நாணயத்தில் நிறைய நிறைய வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து எதுவும் பெருசாக விலை போகாதுங்க. இந்த ப்ரூஃப் செட்டில் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த நாணயம் வந்து இப்போதைய மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 6000 ரூபாங்க. நல்லா கேட்டுக்கோங்க, இது மக்கள் புழக்கத்து நாணயம் இல்லை, ப்ரூஃப் செட் நாணயம். ஓகேங்களா? National day of yoga 21 June அப்படின்னு இருக்குங்க. அதாவது வருஷா வருஷம் ஜூன் 21ஆம் தேதியை யோகா தினமாக கொண்டாடுறோங்க. அதை நினைவு கூறும் விதமாக இந்த நாணயம் வெளியிட்டிருக்காங்க. இது வந்து மக்கள் புழக்கத்துலேயும் இருக்குது. 10 ரூபாய் நாணயம் உங்களுக்கு நல்லா தெரியும். அதில் கல்கத்தா மின்ட்டு, இது மும்பை மின்ட்டுங்க. அந்த கல்கத்தா மின்ட்டில் வெளியிட்டிருக்கக்கூடிய 4 மின்ட்டுகள் அங்கே அதில் வெளியிட்டிருப்பாங்க. அதெல்லாம் கல்கத்தா மின்ட்டு கொஞ்சம் ரேர் தான். ஆனால் இந்த நாணயம் தான் வந்து நல்ல விலைக்கு போகக்கூடிய ஒரு நாணயங்க.
அன்சர்க்குலேட்டட், அதாவது ப்ரூஃப் செட் நாணயம். இந்த நாணயம் பார்த்திங்கன்னா அன்னைக்கு நீங்கள் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா 2015இல் இந்த ப்ரூஃப் செட் நாணயம் 100 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா இந்த நாணயத்தின் விலை இன்றைக்கி 6000 ரூபாய்ங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து ப்ரூஃப் செட் நாணயங்கள், புழக்கத்தில் உள்ள நாணயங்கள் இல்லை. ஓகேவா? சரிங்க, நாம் அடுத்து இன்னொரு நாணயத்தை பார்ப்போம். அடுத்து நாம் எந்த நாணயம் பார்க்க போகிறோம்னா கோல்டன் ஜூப்ளி 1965 ஆப்ரேஷன்ஸ். இந்த நாணயம் பார்த்திங்கன்னா சிங்கிள் மின்ட்டு தாங்க. இது வந்து மக்கள் புழக்கத்துலேயும் இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட் இஷ்யூ செகண்ட் இஷ்யூன்னு இருக்குங்க. அதில் வந்து இந்த ஃபஸ்ட் இஷ்யூ தான் வந்து நல்ல ரேர் காயினுங்க. அது வந்து 1000 ரூபாய்க்கு மேலே போகுது. செகண்ட் இஷ்யூ வந்து அப்படி போகாது. அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா புத்தம் புது காயினாக அப்படியே இருக்குங்க. அது ஃபஸ்ட் இஷ்யூ காயின் வந்து அப்படியே கூறு கூறாக அந்த எண்கள் எழுத்துக்கள் எல்லாமே தேயாமல் அந்த மின்ட்டு மார்க் இருக்குது பார்த்தீங்களா, மும்பை டைமண்ட் மின்ட்டு மார்க், அது ஊசியாக கூராக இருக்கும். ஆனால் செகண்ட் இஷ்யூவில் வந்து அப்படி இருக்காது. எல்லாம் வந்து அந்த அச்சு அடித்து அடித்து தேஞ்சு போன மாதிரி கொஞ்சம் அகல அகலமாக எழுத்துக்கள் இருக்கும். நீங்கள் அதில் தான் பார்த்து கண்டுபிடிச்சிக்கணுங்க. அந்த செகண்ட் இஷ்யூ வந்து அவ்வளோவா விலை போகாதுங்க. ஒரு 50 ரூபாயிலேருந்து 100 ரூபாய்க்குள்ளே போகும். ஆனால் இந்த நாணயம், இந்த ப்ரூஃப் செட்டில் இருக்கக்கூடிய இந்த நாணயம் பார்த்திங்கன்னா 50 ரூபாயும் 5 ரூபாய்ங்க. நீங்கள் அன்றைக்கி இந்த நாணயம் வெளியிட்ட வருஷத்தில் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா 50 ரூபாய்க்கு 5 ரூபாய்க்கு இந்த மாதிரியான ஒரு ப்ரூஃப் செட், ஒரு பில்லும் அதோடு சேர்த்து தருவாங்க. அப்படி நீங்கள் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கு இதனுடைய மதிப்பு வந்து 10,000 ரூபாய்ங்க. 10,000 ரூபாய் இதனுடைய மதிப்பு. சரிங்களா? அடுத்த நாணயம் டாக்டர் அம்பேத்கர் 125வது பிறந்த நாள் நினைவு நாணயம் இது. இந்த நாணயம் வந்து 5 ரூபா, 10 ரூபா, 125 ரூபாயில் வெளியிட்டிருந்தாலும் 5 ரூபாய் இல்லைங்க, 1 ரூபா. 1 ரூபா தான் வந்து நம்ம சர்க்குலேஷனில் நிறைய கிடைக்கக்கூடிய நாணயங்கள். 4 மினிட்லேயும் வெளியிட்டிருக்காங்க. அந்த 4 மினிட்டுகள்லையுமே வந்து ரேர்னு எதுவும் இல்லை. ஆனால் ஒரு மியூல் காயின் இருக்குது, அதுதான் நல்ல விலை போகும். சரிங்களா? இப்போ நாம் வந்து விலை அதிகமாக இருக்கக்கூடியது வந்து இந்த ப்ரூஃப் செட் நாணயங்கள் தான். எப்படின்னு பார்க்குறீங்களா?
2015இல் 125 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் இங்கே படத்தில் தெரியுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ப்ரூஃப் செட்டில் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கு இதனுடைய விலை 8500 ரூபாய். உங்கள்கிட்ட இருந்தால் அந்த பில் இந்த மாதிரி ப்ரூஃப் செட்டோடு இருந்தால் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ நாம் சில வகை ப்ரூஃப் செட் நாணயங்களை பற்றி பார்த்தோம். 5 ரூபா, 10 ரூபா, 100 ரூபா, 50 ரூபா, 60 ரூபான்னு சில நாணயங்களை பார்த்தோங்க. அந்த நாணயங்கள் வந்து இப்போதைக்கு வந்து இது ஒரு பெரிய விலையாக உங்களுக்கு தெரியலாம். ஆனால் இதை அப்படியே சேமித்து வச்சுருந்தீங்கன்னா எதிர்காலத்தில் உங்களுக்கு இன்னும் இதை விடவும் நல்ல ஒரு அருமையான விலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அப்படியே நீங்கள் இப்போ கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் கால் பண்ணுங்கள். நீங்கள் அதை நல்ல விலைக்கு சேல்ஸ் பண்ணலாம். சரிங்களா? ஆனால் அந்த ப்ரூஃப் செட் நாணயங்கள்லாம் எதிர்காலத்துக்கு ரொம்ப அவசியங்க. இருந்தாலும் என்கிட்டையும் இது மாதிரி சில நாணயங்கள் இருக்குது. ஆனாலும் வந்து எனக்கு இன்னும் நிறைய நாணயங்களை சேர்க்கணுங்கிற ஆசை இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி ப்ரூஃப் செட் நாணயங்கள் இருந்தால் என்ன தொடர்பு கொள்ளலாம். சரிங்களா? சரிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.